இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கர்நாடகாவை சார்ந்த நடிகை ஸ்வாதி கொண்டே கன்னட படத்தில் நடித்து அதுக்கப்புறம் தமிழ்நாடு பக்கம் வந்து விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவே சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அந்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்திக்கிட்டாங்க ஸ்வாதி. பிரியா ரோலில் நடித்த ஸ்வாதி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாங்க. கடந்த ஆண்டு இந்த serial முடிவுக்கு வந்த நிலையில சன் டிவியில துவங்கப்பட்ட மூன்று முடிச்சு சீரியலை நடிக்க துவங்கினாங்க. மேலும் மெய்யழகன் படத்துல அரவிந்த் சுவாமிக்கு தங்கையா நடிச்சு எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருந்தாங்க. சமீபத்துல அவங்க கொடுத்திருந்த பேட்டி ஒண்ணுத்துல ஈரமான ரோஜாவை மூன்று முடிச்சு சீரியல்கள்ல ஜோடியா நடிச்ச திரவியம் ராஜகுமாரன் பத்தி எமோஷ்னலா பேசியிருக்காங்க. அதுல திரவ் எனக்கு ஒரு ஏஞ்சல், நிறைய பேர் நிறைய பேசுவாங்க, என்ன கல்யாணமான பையன் கூட என்ன ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு, ஏன் அவன் மனுஷன் கிடையாதா, ஏன் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணக்கூடாதா, நான் என் நண்பர்கள் கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, அன்பு ஒண்ணுதான் அவ்வளவுதான். அந்த நபர் அக்கா எல்லாரும் நான் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது என்ன அவங்க கிட்ட நான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு எமோஷனலா பேசியிருக்காங்க. மேலும் பேசின ஸ்வாதி, இது புதுசு கிடையாது, வதந்தி அப்படின்றது புதுசு கிடையாது, வெளியில பேசினா அப்படி பேசுவாங்க, ஹோட்டலுக்கு போய் வெளியில வந்தா ரெண்டு பேரும் ஒன்னா போறாங்க அப்படின்னு பேசுவாங்க, அப்படி இருந்தா என்ன, அவங்க ஒன்றும் பில் கட்டுறது கிடையாது, ஒருத்தவங்களோட வாழ்க்கையோட பாதையை யாருமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம், இது போல நிறைய வந்திருக்கு, போடான்னு போயிடுவேன், நாங்க நண்பர்கள் தான், அதை தாண்டி எதுவுமே கிடையாது, ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நான் சொல்லுவேன், அவருக்கும் ஏதாவது இருந்தா அவரும் சொல்லுவாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்களோட மனைவி என்ன சொல்லுவாங்க நினைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது, அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நான் போக முடியாது, அவரு தனியா இருந்திருந்தா வாடா மச்சான் அப்படின்னு கூப்பிட்டு பேசுவேன், யாரு எது வேணாலும் சொல்லலாம், நாங்க நண்பர்கள் தான், அதை மாத்த முடியாது அப்படின்னு ஸ்வாதி கொண்டே தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.